இன்றைக்கி பெண்கள் வீட்டிலிருந்தே தனியாகவோ அல்லது சுய உதவி குழுக்கள் மூலியமாகவோ ஒரு பொருளை தயாரித்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். இதில் வந்து நான் வரிசையாக நீங்கள் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு சொல்லி பொருட்களை பட்டியலிடாமல் திறமையை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். என்ன திறமை அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம அக்காவுக்கோ அம்மாவுக்கோ மனைவிக்கோ பாட்டிக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஒரு கைப்பக்குவம் இருக்கும். அந்த கைப்பக்குவம் அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட டிஷ்ஷில் வந்து பெரிய அளவில் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அவங்க இப்போ உதாரணத்துக்கு நம்ம பாட்டி வந்து ஒரு ரசப்பொடி இல்லை சாம்பார் பொடி வைக்கிறாங்கன்னு வைங்க. அவங்க தயாரிக்கக்கூடிய சாம்பார் பொடியை வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் லீடிங்கில் இருக்கக்கூடிய எந்த பிராண்டு பக்கத்துலேயும் கொண்டு வைக்க முடியாது. ஏன்னா அதையெல்லாம் விட இது பல மடங்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உணவுப் பொருட்களை நாம் தயாரிக்கும் போது நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அந்த கைப்பக்குவத்தை யூஸ் பண்ணி நாம் உணவுப் பொருட்களை வந்து தயாரிக்கலாம். எங்கள் வீட்டில் என்னோடய பாட்டி வந்து கை சுத்து முறுக்கு பண்ணுவாங்க. ஸோ அதனோட டேஸ்ட் இன்றைக்கி அந்த டேஸ்ட்டுக்கு கை சுத்து முறுக்கு நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. என்னோடய பாட்டி இப்போ காலமாயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நாம் வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு கைப்பக்குவம் இருக்கும். ஸோ அதை நாம் எப்படி தொழிலாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மஞ்சள் பொடியிலேருந்து, சாம்பார் பொடியிலேருந்து, ரசப்பொடியிலேருந்து, பிஸ்கட் தயாரிக்கிறது, முறுக்கு தயாரிக்கிறது, அதிரசம் தயாரிக்கிறது, இப்படி எந்த ப்ராடக்ட்னாலும் சரி உணவுப் பொருளில் நாம் இந்த மாதிரி ஒரு கைப்பக்குவத்தை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ப்ராடக்டை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போனோம் அப்படின்னா அதுக்கெலாம் வந்து பெரிய அளவில் மார்க்கெட்டிங் செலவு பண்ணி பிராண்டோட போட்டி போட்டு விலை கம்மியாக வச்சு இப்படிலாம் வந்து போராட வேண்டியதில்லை. அதனோட டேஸ்ட்டே வந்து நம்மளை எல்லா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பிராண்டெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிடும். ஸோ இந்த கைப்பக்குவம் அப்படின்ற ஒரு திறமை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, சிலருக்கு இந்த எம்ப்ராய்டரி மாதிரியான ஒர்க்கெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. சிலர் வந்து ஆர்ட் நல்லா பண்ணுவாங்க, கோலம் நல்லா வரைவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து வரையக்கூடிய திறமை இருக்கும். அதே நேரத்தில் எம்ப்ராய்டரி பண்ணக்கூடிய திறமை ஒரு ஆர்டிசன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி திறமை இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சணல் பை, துணி பையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே வந்து ஏற்றுமதி பண்ணாமல் அந்த சணல் பையில் ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் போடலாம், அந்த துணி பையில் ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் போடலாம். இதெல்லாம் ஐரோப்பிய நாடுகளில் நீங்கள் சொல்கிறது தான் ரேட். ஏன்னா இதை வந்து நீங்கள் கையில் பண்ணியிருக்கீங்க, அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது டெஃபினட்டாக இந்த மாதிரி பொருட்களை ஏற்றுமதி பண்ண முடியும். இப்போ பனை ஓலை பொருட்கள், இந்த பனை ஓலையில் ஒரு தட்டு மாதிரி செஞ்சு அதை செவத்தில் மாட்டி வைப்பாங்க, அதில் ஒரு டிசைன் போடுறது, வீட்டு அலங்கார பொருட்கள், இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து கை வேலைப்பாடோடு நாம் ஏற்றுமதி பண்ணும்போது குவான்டிட்டி பெருசாக பண்ண முடியாது. எந்த பொருளுமே நான் இதில் சொன்ன இந்த ரெண்டு திறமையுமே வந்து குவான்டிட்டி பல்காக பண்ண முடியாது, குவான்டிட்டி குறைவாக தான் பண்ண முடியும். ஏன்னா கை வேலை இருக்குது. ஆனால் நாம் மிக மிக அதிக லாபத்துக்கு இதை ஏற்றுமதி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். இந்த டெரக்கோட்டா நகைகள், இந்த பட்டு நூலை வச்சு செய்யக்கூடிய நகைகள், ஸோ இதெல்லாம் சிலருக்குன்னு ஒரு திறமை இருக்கும், ஒரு யூனிக்னஸ் இருக்கும். அவங்க செஞ்சதை பார்த்தாலே நமக்கு வந்து அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம் போல தோணும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தனித்திறமையை ஏதாவது ஒரு வகையில் நாம் ஏற்றுமதி தொழிலுக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ அப்படி நாம் அதை ஒரு தொழிலாக எடுத்து செய்யும்போது பெரிய அளவில் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது.